எஸ் மாஸ்டர்ஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இந்த இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம சிவபிரகாசத்தில் என்ன பார்க்கலாம்? முதலே சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஐந்து அவத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கேவல ஐந்தவத்தை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அப்போ கேவல ஐந்தவத்தை அப்படின்னு சொல்லும்போது அந்த மத இது வந்து கேவல சாக்கிரம். இப்போ ஐந்து வகையான அவத்தைகள் இருக்குது. கேவல ஐந்தவத்தை அது வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது கேவல சாக்கிரம், கேவல சொப்பனம், கேவல சுளுத்தி, கேவல துரியம், கேவல துரியாதீதம் அப்படின்னு ஐந்து வகைகள் இருக்கு இதில். ஸோ இது வந்து கேவல சாக்கிரம் அப்படின்னு சொல்லும்போது விழிப்பு நிலையில் ஐம்பொறிகளுக்கு வலிமை தரும் சில கருவிகள் செயல்படாமல் மடங்கி நிற்கும் போது, இப்போ நம்ம விழிப்பு நிலையில் இருக்கோம், இந்த ஐம்பொறிகளுக்கும் வலிமை தரக்கூடிய சில கருவிகள் வந்து செயல்படாமல் இருக்கிறதுனால அந்த ஐம்பொறிகள் வந்து எழுச்சியுடன் செயல்படாமையால், இப்போ வந்து அந்த ஐம்பொறிகளுக்கு உதவக்கூடிய சில கருவிகள் செயல்படலை அப்படின்னா அந்த ஐம்பொறிகள்னால கிடைக்கக்கூடிய அந்த புலன்களினுடைய அதுவும் வந்து செயல்படாமே தான் அங்கே இருக்கும். அப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க, விழிப்பு நிலையில் ஐம்பொறிகளுக்கு வலிமை தரும் சில கருவிகள் செயல்படாமல் மடங்கி நிற்கும் போது அவ் ஐம்பொறிகள் எழுச்சியுடன் செயல்படாமையால் அறிவு கூர்மையாய் நிகழாமல் மந்தமாய் நிகழும். அப்போ அந்த இடத்துல அறிவு கூர்மையாக நிகழாது. ஏன் அப்படின்னா அந்த ஐம்பொறிகளுக்கு வலிமை தரக்கூடிய சில கருவிகள் வந்து செயல்படாமல் மடங்கி நிற்கிது. அதனால் அந்த நேரங்களில் என்னாகும், இந்த அறிவு வந்து கூர்மையாக நிகழாமல் மந்தமாய் நிகழும். அந்நிலையில் 35 கருவிகள் செயல்படுவன ஆகும். அப்போ இந்த மாதிரி அறிவு கூர்மையாக இல்லாமல் மந்தமாக நமக்கு அந்த நிகழக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு வந்து 35 கருவிகள் தான் அந்த நேரத்தில் செயல்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்போ வந்து 36 தத்துவம் நமக்கு தெரியும். ஆன்ம தத்துவம் 24, அப்புறம் வந்து வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5 அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. அதில் 35 தத்துவங்கள் மட்டும்தான் இந்த விழிப்பு நிலையில் அந்த கேவல சாக்கரங்கிற அந்த நிலையில் அது வந்து 35 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அது என்னென்ன கருவிகள்லாம் அப்போ செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது ஞானேந்திரியங்கள் ஆகிய அந்த அரிக்கருவிகள். அப்போ ஞானேந்திரியங்கள்னு சொல்லலாம், அரிக்கருவிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ஐம்பொறிகள்னு சொல்லலாம். எது? செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு, இந்த ஐந்தையும் ஐம்பொறிகள்னும் சொல்லலாம், ஞானேந்திரியங்கள்னும் சொல்லலாம், அரிக்கருவிகள். ஏன்னா இந்த ஐந்து கருவிகள் மூலமாக இந்த உயிரானது உலக அறிவை பெறுது. அதனால் இந்த கருவிகளுக்கு பேர் அரிக்கருவிகள். செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு, இந்த ஐந்தும். அப்போ இந்த ஐந்தும் செயல்படுது. அடுத்தது கண்மேந்திரியங்கள் ஆகிய தொழிற்கருவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்மேந்திரியங்கள் அல்லது செயல்கருவிகள் அல்லது தொழிற்கருவிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எதெல்லாம் அப்படின்னா வாய், கால், கை, எருவாய், கருவாய், இந்த ஐந்தும் செயல்படுது.
அடுத்து ஞானேந்திரியங்களின் விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்போ தன்மாத்திரைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம் அப்படிங்கிற அந்த 5, அந்த ஞானேந்திரியங்களுடைய விடயங்கள் அது வந்து 5. அடுத்து கண்மேந்திரியங்களுடைய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதாவது அந்த ஆற்றல், ஓகேங்களா. அப்போ அந்த பேச்சு, நடை, கொடை, போக்கு, இன்பம் இந்த 5ம் செயல்படுது. அடுத்து பிராணவாயு முதலிய வாயுக்கள் 10 பிராணவாயு தசவாயுக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அது முக்கியமான வாயுக்கள் வந்து 10, பிராணவாயு முதலிய வாயுக்கள் 10. அந்த கரணங்கள் 4, புருடன் 1. இப்போ இந்த இவ்வளவும் கூட்டினோன்னா நமக்கு வந்து 35 கருவிகள் அந்த இடத்துல செயல்படுது. எப்போ கேவல சாக்கிரம், அதாவது விழிப்பு நிலையில் இந்த ஐம்பொறிகளுக்கு வலிமை தரும் சில கருவிகள் செயல்படாமல் மடங்கி நிற்கும் போது அவ் ஐம்பொறிகள் எழுச்சியுடன் செயல்படாமையால் அறிவு கூர்மையாய் நிகழாமல் மந்தமாய் நிகழும். அந்த நிலையில் 35 கருவிகள் இங்கு செயல்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு அந்த அவத்தை அந்த ஒவ்வொரு நிலையிலையும் எத்தனை கருவிகள் நமக்கு அந்த ஆன்ம அந்த தத்துவங்கள் 36 இருக்கு இல்லையா, அதில் எத்தனை கருவிகள் அல்லது எத்தனை தத்துவங்கள் அங்கே வந்து செயல்படுதுங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அப்போ கேவல சாக்கரம் அப்படின்னு விழிப்பு நிலையில தான். ஆனால் அந்த ஐம்பொறிகளுக்கு நமக்கு வலிமை தரக்கூடிய சில கருவிகள் செயல்படாமல் இருக்கும்போது அந்த இடத்துல அறிவு கூர்மையாக நிகழாமல் மந்தமாக நிகழுது. அப்போ 35 கருவிகள் செயல்படுது. அடுத்து அறிவு நன்கு விளங்காத விழிப்பு நிலையிலேயே கேவல சாக்கிரம் என்னும் அவத்தையாகும். இவ் அவத்தையின் போது ஆன்மா புருவ நடுவில் நிற்கும். அப்போ புருவ நடுவுக்கு பேர் லாடம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த அறிவு நன்கு விளங்காத இந்த விழிப்பு நிலையே கேவல சாக்கிரம். இப்போ நம்ம விழிப்பு நிலையில தான் இருப்போம், ஆனால் அந்த நேரத்துலையும் நமக்கு சில கருவிகள் செயல்படாதனால அறிவு கூர்மையாக நிகழாமல் நமக்கு வந்து மந்தமாக நிகழும். சில நேரத்தில் நமக்கு தெரியும் இல்லையா, நமக்கு வந்து ஒரு சரியான புரிதல் இருக்காது, அந்த மாதிரிலாம் சில நேரத்தை நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த அறிவு கூர்மையாக நிகழாமல் மந்தமாக நிகழக்கூடிய நேரத்தில் அந்த கேவல சாக்கரங்கிற நிலையில் ஆன்மா புருவ நடுவில் நிற்கும். அப்போ கேவல சாக்கரங்கிற அந்த அவத்தை அந்த நிலையில் ஆன்மா புருவ நடுவில் நிற்கும். புருவ நடுவுக்கு பேர் லாடம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அடுத்த அவத்தை என்னது? கேவல சொப்பனம், அல்லது வந்து கனவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பின் ஆன்மா புருவ நடுவினின்றும் இறங்கி கழுத்தை அடையும். அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் அல்லது ஒவ்வொரு அவத்தையிலையும் அந்த ஆன்மா வந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு இடத்துக்கு அது வந்து இறங்கி இறங்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஆன்மா புருவ நடுவில் இப்போ கேவல சாக்கரங்கிற அந்த விழிப்பு நிலையில் நம்ம புருவ நடுவில் லாடங்கிற பகுதியில் நம்ம லாடம் அப்படின்னு சொன்னோமே, புருவ நடு அதில் இருந்தது. இப்போ கேவல சொப்பனமாகி அல்லது அந்த கனவு அப்படிங்கிற நிலையில் வரும்போது இந்த ஆன்மா புருவ நடுவத்திலிருந்து இறங்கி கழுத்தை அடையும், கழுத்துக்கு வந்துடும்.
அங்கே வந்து அப்போ கழுத்துக்கு இறங்கும் போது அந்த கனவுங்கிற அந்த ஸ்டேஜில் அந்த அவத்தை நிலையில் எத்தனை கருவிகள் செயல்படுது அப்படின்னா 25 கருவிகள் அல்லது 25 தத்துவம் தான் அங்கே வந்து செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5 செயல்படாது ஒடுங்கும். இப்போ இந்த இடத்துல ஞானேந்திரியங்கள் 5 செயல்படாது. நம்ம தூங்கும்போது கனவு கண்டுட்டு இருக்கும்போது நம்ம கண்ணு நம்முடைய காது எதுவுமே நமக்கு வெளியே உள்ளது கேட்காது, பார்க்க முடியாது. அப்போ அந்த ஞானேந்திரியம் 5மே நமக்கு செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு இந்த 5மே வந்து செயல்படாது. அதே மாதிரி நம்முடைய கை, கால், எருவாய், கருவாய் இதுவும் செயல்படாது. இந்த 10மே செயல்படாது. அப்போ அந்த 35 கருவிகளில் விழிப்பு நிலையில் இயங்கிய அந்த 35 கருவிகளில் 25 கருவிகள் மட்டும்தான் கேவல சொப்பனங்கிற அந்த 5 அவத்தையில் செயல்படுது. ஓகேங்களா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. ஆன்மா புருவ நடுவி நின்றும் இறங்கி கழுத்தை அடையும். எப்போ? இந்த சொப்பனம் அல்லது கனவுங்கிற அந்த அவத்தையில். அங்கு ஞானேந்திரியங்கள் 5ம் கண்மேந்திரியங்கள் 5ம் செயல்படாது ஒடுங்கும். ஏனைய 25 கருவிகள் செயல்படும். அப்போ ஏனைய 25 கருவிகள் செயல்படும்னா எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஞானேந்திரியங்களுடைய விடயங்கள் செயல்படும் 5, கண்மேந்திரியங்களின் விடயங்கள் செயல்படும் 5, பத்தாச்சா? அடுத்த பிராணவாயு 10 20, அந்த கரணம் 4 வந்து 24, புருடன் 1 5 25. அப்போ இந்த 25 கேவல சொப்பனம் அல்லது கனவுங்கிற நிலையில் இந்த 25 கருவிகள் அல்லது 25 தத்துவங்கள் செயல்படுது. இவ்விடத்து கனவு நிலையை எய்தி நிற்கும். இது கேவல சொப்பனம் என்னும் அவத்தையாகும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு கனவு காணும்போது நமக்கு வந்து சத்தம் கேட்குது, யாரோ பேசுகிற மாதிரி இருக்கும், நம்ம ஓடுற மாதிரி எங்கேயோ நம்ம ஓடுற மாதிரி, அல்லது நம்மளை பிடிக்க வர்ற மாதிரி, அல்லது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏதோ சவுண்டு கேட்கும், ஏதோ காட்சியை பார்ப்போம், கனவுல பில்டிங் பார்ப்போம், அப்படிலாம் இருக்கும்போது அந்த விடயங்கள் செயல்படுது. ஆனால் இந்த ஞானேந்திரியங்கள் கண்மேந்திரியங்களாகிய கருவிகள் செயல்படலை. அப்போ 10ம் செயல்படலை, மீதி இருக்க 25 கருவிகள் தான் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கேவல சுளுத்தி அப்படிங்கிற அந்த அவத்தை. அதன் பின் அப்போ வந்து இந்த கேவல சொப்பனம் அப்படிங்கிற அந்த அவத்தை நிலையில் ஆன்மா என்னது, புருவ நடுவுல இருந்து இறங்கி கழுத்தை வந்து அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கேவல சுளுத்தி அல்லது உறக்கம் அப்படிங்கிற அந்த நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதன் பின் ஆன்மா கழுத்து நின்று கீழிறங்கி இதயத்தை அடையும். அப்போ அந்த உறக்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த உறக்க நேரத்தில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆன்மா என்ன ஆகும், கழுத்துலேருந்து இறங்கி அந்த இதயத்தை அடையுது. அங்கு என்ன அப்படின்னா 3 கருவிகள் மட்டும்தான் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உறக்க நிலையில் 3 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது அங்கு அந்த கரணங்களுள் சித்தமும் பிராணவாயுவும் புருடனும் ஆகிய 3 கருவிகளை அங்கு தொழிற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ பிராணவாயு, அப்புறம் புருடன், சித்தம் அப்படிங்கிற அந்த 3 கருவிகள் தான் செயல்படுது.
எனவே இதற்கு முந்திய கனவிடமாகிய கழுத்தில் தொழிற்பட்ட விடயங்கள் 10ம், வாயுக்களில் 9ம், அந்த கர்ணங்களில் மனம் புத்தி அகங்காரம் 3ம் ஆகிய 22 கருவிகள் செயல்படாது ஒடுங்கின என்பது விளங்கும். அப்போ இந்த உறக்கங்கிற அந்த ஸ்டேஜில் இப்போ வந்து கேவல சொப்பனம் அல்லது கனவுங்கிற நிலையில் 25 கருவி செயல்பட்டது. இப்போ உறக்கத்தில் வந்து அந்த 25ல் 3 தான் செயல்படுது, 22ம் செயல்படலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த 22க்கு என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா, அந்த கரணங்களில் சித்தம் அப்புறம் பிராணவாயும் புருடனும் மட்டும்தான் இங்கே செயல்படுது. அந்த கனவிடமாகிய கழுத்தில் தொழிற்பட்ட விடயங்கள் வந்து 10ம், அப்புறம் வாய் 9, அந்த கரணத்தில் மனம் புத்தி அகங்காரம் 3, இந்த 22 கருவிகள் வந்து செயல்படாத ஒடுங்கின அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது அந்த ஞானேந்திரிய விடயம் 5, கண்மேந்திரிய விடயம் 5 10, பிராணவாயில 9 19, அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மனம் புத்தி அகங்காரம் இந்த 3, மொத்தம் 22. இந்த 22 இங்கே செயல்படலை, வெறும் 3 கருவி மட்டும்தான் இந்த உறக்கத்தில் செயல்படுது. எது? இந்த சித்தம், பிராணவாயு, புருடன் அப்படிங்கிற 3 கருவிகள் மட்டுமே அந்த உறக்கத்தில் வந்து செயல்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கேவல சுளுத்தி அல்லது உறக்கம் அப்படிங்கிற அந்த அவத்தையில் அந்த அந்த ஆன்மா எங்கே நிற்குமா? அந்த இதயத்தை வந்து அடைஞ்சு நிற்கும், இதயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கேவல துரியம். இப்போ கேவல துரியம்னு என்னது? பேருறக்கம் அப்படின்னு அர்த்தம். இந்த கேவல துரிய நிலையில் 2 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது. சரிங்களா? அப்போ அதன் பின் ஆன்மா இதயத்தினின்று இறங்கி உந்தியை அடையும். இப்போ தொப்புள் பாகம் இருக்குல்லையே, அந்த உந்தியை வந்து அது அடையுது. அங்கு இதுவரை செயல்பட்டு வந்த சித்தமாகிய அந்த கரணமும் செயல்படாது ஒடுங்க. அப்போ இப்போ வந்து என்ன ஆகுது? பேருறக்கமாகிய அந்த கேவல துரியம் அதுக்கு வந்தோடனே இந்த ஆன்மா என்ன ஆகுது? இதயத்திலேருந்து இறங்கி தொப்புளுக்கு வந்துடுது. அந்த இங்கே தொப்புளுக்கு வந்த உடனே அங்கே என்ன, இதுவரை முன்னாடி வந்து சித்தம் செயல்பட்டுட்டு இருந்தது, இங்கே இப்போ வந்து சித்தம் செயல்படாத ஒடுங்க. வெறும் இந்த பிராணவாயும் புருடனுங்கிற 2 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது. அப்போ ஆன்மா பேருறக்கத்தில் ஆழ்ந்து விடும் நிலை இதுவாகும். இது கேவல துரியம் என்னும் அவத்தையாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ கேவல அவத்தையில் ரெண்டே ரெண்டு கருவிகள் தான் செயல்படுது. ஒன்று என்ன? பிராணவாயு, ரெண்டாவது புருடன். இந்த ரெண்டும் தான் செயல்படுது. அடுத்தது கேவல துரியாதீதம். அதே மாதிரி இப்போ கேவல துரியத்தில் ஆன்மா எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய தொப்புள் பாவத்தில் இருக்குது. ஓகேங்களா? உந்தியை வந்து அடையுது. அடுத்தது கேவல துரியாதீதம். கேவல துரியாதீதம் அப்படின்னா உயிர்ப்பு அடங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறுதியாக ஆன்மா இந்த உந்தி நம்ம தொப்புள் பாதியிலேருந்து இறங்கி மூலாதாரத்தை போய் அடையுது. அப்போ அங்கு பிராணவாயுவும் அங்கு ஒடுங்கி போக, அப்போ அந்த இடத்துக்கு வந்தோடனே பிராணவாயு அந்த இடத்துல இருக்காது. புருடன் என்னும் ஒரு கருவியே அங்கு உளதாகும்.
புருடன் மட்டும், புருடன்கிற அந்த தத்துவம் இருக்கு இல்லையா, அந்த கருவி, அது மட்டும்தான் அங்கே வந்து செயல்படுது. அப்போ மூச்சும் ஒடுங்கி ஆன்மா முழு அறியாமையில் கிடக்கும் நிலை இதுவாகும். அப்போ மூச்சு பிராணவாயு அங்கே இல்லை, ஒன்லி அந்த புருடன்கிற அந்த ஆன்மா அதான் இருக்குது. அந்த புருடன் அந்த அந்த புருடன் மட்டும் இருக்கிறதுனால ஆன்மா அந்த மூலாதாரத்தில் முழு அறியாமையில் கிடக்கக்கூடிய நிலை இது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேவல துரியாதீதம் என்னும் அவத்தையாகும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த 5 அவத்தை, ஒவ்வொரு அவத்தையிலையும் எத்தனை கருவிகள் செயல்படுது, ஒவ்வொரு அவத்தையிலையும் இந்த ஆன்மா எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ கேவல சாக்கிரம் அப்படிங்கிற முதல்ல 35 கருவிகள் செயல்படுது. அது அந்த கேவல சாக்கிரங்கிற நிலையில் அந்த ஆன்மா எங்கே இருக்குது, நம்மளுடைய புருவ நடுவில் நிற்கிது. ரெண்டாவது கேவல சொப்பனம் அல்லது கனவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த கனவு நிலையில் ஆன்மா புருவ நடுவில் இருந்து இறங்கி கழுத்தை வந்து அடையுது. அப்போ அந்த இடத்துல 25 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது. ஏன்னா ஞானேந்திரியங்கள் 5ம் கர்மேந்திரியங்கள் 5ம் அங்கே செயல்படாது. கனவு காணும் போது நமக்கு ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் செயல்படாது. அப்போ பாக்கி உள்ள 25 கருவிகள் அங்கே செயல்படுது. அடுத்து கேவல சுளுத்தி அல்லது உறக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு அவத்தையில் 3 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது. அந்த நேரத்தில் ஆன்மா கழுத்துலேருந்து இறங்கி இதயத்தை வந்து அடையுது. அப்போ அந்த 3 கருவிகள் எதெல்லாம் அப்படின்னா சித்தம், பிராணவாயு, புருடன் அப்படிங்கிற 3 கருவிகள் தான் செயல்படுது. மற்ற 22 கருவிகளும் அங்கே செயல்படலை. அடுத்தது கேவல துரியம் அல்லது பேருறக்கம் அப்படிங்கிற இதில் 2 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது. அந்த அவத்தையில் ஆன்மா வந்து இப்போ இதயத்தில் இருந்தது கீழே இறங்கி உந்தியை வந்து அடையுது. ஓகேங்களா? அடுத்தது கேவல துரியாதீதம், இதுக்கு பேர் உயிர்ப்பு அடங்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அவத்தையில் ஒரு கருவி மட்டும்தான் இங்கே வேலை செய்யுது. அப்போ உந்தையிலிருந்து அந்த ஆன்மா இப்போ கீழே இறங்கி மூலாதாரத்தை அடையுது. அப்போ அந்த மூலாதாரத்தில் அந்த ஆன்மா வந்த உடனேயே அந்த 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 அதாவது என்ன சொல்கிறது, அந்த புருடன் அப்படிங்கிற ஒரு கருவி மட்டும் செயல்படுது இல்லையா? அப்போ அந்த மூச்சு பிராணவாயும் ஒடுங்கி அங்கே பிராணவாயும் செயல்படாது. அப்போ ஆன்மா முழு அறியாமையில் கிடக்கக்கூடிய நிலை இதுவாகும். இதுதான் கேவல துரியாதீதம் அப்படின்னு சொல்கிற அவத்தை அப்படின்னு வந்து நமக்கு இங்கே எடுத்து காட்டுறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு அவத்தைகளை பற்றி சொல்கிறாங்க இல்லையா? 5 அவத்தைகள் வந்து நமக்கு இங்கே எடுத்து சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு அவத்தையிலையும் எங்கெங்கே இது வந்து இருக்கும் அப்படின்னும் அதை வந்து நமக்கு இங்கே வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அப்போ வந்து இது வந்து இந்த ஆன்மா ஒரே இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இப்படி இறங்கி ஏறி இப்படிலாம் போகுமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அப்படி இல்லை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆன்மா அப்படிங்கிறது எந்த எந்த இடங்களில் எந்தெந்த கருவிகள்லாம் செயல்படுதோ அந்தந்த இடத்துல அது அந்த அறிவு வந்து விளங்கி நிற்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆன்மா வந்து போயிட்டு போயிட்டு இறங்கி ஏறுமா, அல்லது இந்த நேரத்தில் இங்கே மட்டும்தான் இருக்கும், அல்லது நெஞ்சில் தான் இருக்கும், புந்தியில் தான் இருக்கும், அந்த அந்த இதில் வயிற்றுல தொப்புல தான் இருக்கும், மூலாதாரத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தமா, அல்லது போயிட்டு போயிட்டு வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா எங்கெங்கெல்லாம் அந்த கருவிகள் செயல்படுதோ அந்தந்த இடத்துல அது வந்து அறிவாய் அது விளங்கி நிற்குது அப்படிங்கிறது அர்த்தமே ஒழிய, அந்த ஆன்மா வந்து இங்கே நிற்கி அங்கே நிற்கி போகுது இறங்குது ஏறுது அப்படிங்கிற மாதிரி அது அர்த்தம் இல்லை அப்படிங்கிறதையே அவங்க வந்து இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ அந்த கருவிகளினுடைய செயல்பாட்டினால அவங்க அப்படி சொல்கிறாங்க. கருவிகள் செயல்படும் போது அந்த ஆன்மா அந்த அறிவாக அது வந்து தன்னை வெளிப்படுத்துது அல்லது செயல்படுது அப்படின்னு அவங்க சொல்லி இதை முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.